உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu போட்டி இன்று துணை முதல்வர் உதயநிதி முன்னிலையில் நடைபெறும் நிலையில் avaniyapuram jallikattu நடைபெறும் வாடிவாசல் முன்பு 100க்கும் மேற்பட்ட அலங்காநல்லூர் பகுதியைச் சேர்ந்த மாடு உரிமையாளர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளாக உள்ளூர் காளைகளுக்கு அனுமதி மறுக்கப்படுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உலக புகழ்பெற்ற jallikattu போட்டியில் உள்ளூர் காளைகளுக்கு அனுமதி தற்போது வரை கிடைக்காததால் பரிசு பொருட்கள் மற்றும் விழா மேடையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்தை சுற்றி நூற்றுக்கணக்கான உள்ளூர் மாட்டு உரிமையாளர்கள் jallikattu போட்டியில் காளைகளுக்கு அனுமதி கிடைக்கும் வரை வாடிவாசல் முன்பு அமர்ந்து போராடுவதாக தெரிவித்துள்ளனர். காலை 7 மணிக்கு உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu போட்டி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் முன்னிலையில் தொடங்கும் நிலையில் உள்ளூர் மாடு உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. alanganallur jallikattu போட்டியினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து தொடக்கி வைக்கிறார். பின்னர் போட்டியினை தனது மகன் இன்பநிதியோடு சேர்ந்து பார்வையிட்டு தங்க காசுகளையும் பரிசுகளையும் வழங்க உள்ளார். இந்த போட்டியில் 500 மாடுபிடி வீரர்களும் 1000 காளைகளும் பங்கேற்க உள்ளது. ஒவ்வொரு சுற்றிலும் 50 வீரர்கள் அனுமதிக்கப்பட்டு 10 சுற்றுகளாக போட்டி நடைபெறவுள்ளது.